இது உங்கள் Detective Ulagam. Born to detect, detect to win. வணக்கம் நண்பர்களே, இன்னைக்கு நம்ம விளையாட போற விளையாட்டு ஒன்றாத ஒன்று. வாங்க எப்படி விளையாடுறதுன்னு பார்க்கலாம். இதில் ஒரு சொல் மட்டும் மற்ற மூன்று சொற்களுக்கு தொடர்பில்லாமல் வேறுபட்டு உள்ளது. அந்த சொல்லை ஐந்து வினாடிகளுக்குள் கண்டுபிடிக்க வேண்டும். உதாரணமாக இதில் ஒன்றாத சொல் நட்சத்திரம். ஏனெனில் நட்சத்திரம் தவிர மற்றவை நவகிரகங்களில் ஒன்று ஆகும். விளையாட தயாரா? துயரம், துன்பம், ஆனந்தம், புன்கண். சரியான பதில் ஆனந்தம். ஆனந்தம் தவிர மற்றவை இன்னலை குறிக்கும் சொல்லாகும். விசைப்பலகை, இணையம், வளையம், வளையம். சரியான பதில் வளையம். வளையம் தவிர மற்றவை கணினி சார்ந்த சொற்களாகும். ஆத்திச்சூடி, திரிகடுகம், நாலடியார், பழமொழி. சரியான பதில் ஆத்திச்சூடி. ஆத்திச்சூடி தவிர மற்றவை பதினெண் கீழ்கணக்கு நூல்களாகும். மூணார், கேரளா, தேனி, வயநாடு. சரியான பதில் கேரளா. கேரளா ஒரு மாநிலமாகும். சுக்கிரன், உத்திராடம், குரு, ராகு.
உங்க பதில கமெண்ட்ல சொல்லுங்க. பாப்போம் எத்தனை பேர் சரியா கண்டுபிடிச்சீங்கன்னு.
ஒட்டகம், நண்டு, மீன், ஆடு. சரியான பதில் ஒட்டகம். ஒட்டகம் தவிர மற்றவை ராசியின் உருவமாகும். தவில், பறை, கடம், முரசு. சரியான பதில் கடம். கடம் தவிர மற்றவை தோல் இசைக்கருவிகள் ஆகும். எதுகை, செய்யுள், அந்தாதி, சிலேடை.
சரியான பதில் செய்யுள். செய்யுள் தவிர மற்றவை சொல் அணிகளுள் ஒன்று. காற்றாற்றல், மின்னாற்றல், எந்திர ஆற்றல், அறிவாற்றல். சரியான பதில் அறிவாற்றல். அறிவாற்றல் என்பது மனிதனின் சிந்தனை சார்ந்த ஆற்றலாகும். நற்றான், வேவுகாரன், ஒற்றன், உளவாளி.
உங்க பதில கமெண்ட்ல சொல்லுங்க, பாப்போம் எத்தனை பேர் சரியா கண்டுபிடிச்சீங்கன்னு.
வல்லினம், ஆயுதம், குற்றியலிகரம், குற்றியலுகரம். சரியான பதில் வல்லினம். வல்லினம் என்பது மெய்யெழுத்துக்களின் வகையாகும். கடலூர், பெரம்பலூர், நெல்லூர், அரியலூர். சரியான பதில் நெல்லூர். நெல்லூர் தவிர மற்றவை தமிழ்நாட்டின் மாவட்டங்கள் ஆகும். ஆத்திச்சூடி, எழிலோவியம், மூதுரை, நல்வழி. சரியான பதில் எழிலோவியம். எழிலோவியம் தவிர மற்றவை ஔவையார் எழுதிய நூல்களாகும். காளை, அரிவை, பெதும்பை, மங்கை. சரியான பதில் காளை. காளை தவிர மற்றவை அனைத்தும் பெண்ணை குறிக்கும் சொல்லாகும். மணல், அழை, அலை, கடல்.
உங்க பதில கமெண்ட்ல சொல்லுங்க, பாப்போம் எத்தனை பேர் சரியா கண்டுபிடிச்சீங்கன்னு.
வைகறை, நண்பகல், திணை, மாலை.
சரியான பதில் திணை. திணை தவிர மற்றவை ஒரு நாளின் சிறு பொழுதுகள் ஆகும். மலைவள்ளி, மரவள்ளி, மரசீனி, ஆள்வள்ளி. சரியான பதில் மலைவள்ளி. மலைவள்ளி தவிர மற்றவை மரவள்ளி கிழங்கின் வேறு பெயர்களாகும். பரிவு, பற்று, நேரம், நேயம். சரியான பதில் நேரம். நேரம் தவிர மற்றவை அன்பை குறிக்கும் சொற்களாகும். நற்றிணை, திருக்குறள், கலித்தொகை, குறுந்தொகை. சரியான பதில் திருக்குறள். திருக்குறள் தவிர மற்றவை எட்டு தொகை நூல்களாகும். மனம், உள்ளம், அகம், புறம்.
உங்க பதில கமெண்ட்ல சொல்லுங்க, பாப்போம் எத்தனை பேர் சரியா கண்டுபிடிச்சீங்கன்னு.
நீர், நீராவி, பால், பனி. சரியான பதில் பால். பால் மட்டுமே நிறமுடையது. நட்பு, அவா, அழுக்காறு, வெகுளி. சரியான பதில் நட்பு. நட்பு தவிர மற்றவை அனைத்தும் தீமையை குறிக்கும் சொல்லாகும். வெண்பா, ஆசிரியப்பா, கலிப்பா, அருட்பா. சரியான பதில் அருட்பா. அருட்பா என்பது யாப்பிலக்கணத்தில் வரும் பாவகை அல்ல. கடைசங்கம், மாந்தர் சங்கம், இடைச்சங்கம், தலைச்சங்கம்.
சரியான பதில் மாந்தர் சங்கம். மாந்தர் சங்கம் என்பது தமிழ் இலக்கியம் அல்ல. பந்தம், சொந்தம், உறவு, நட்பு.
உங்க பதில கமெண்ட்ல சொல்லுங்க, பாப்போம் எத்தனை பேர் சரியா கண்டுபிடிச்சீங்கன்னு. அப்படியே நீங்க எத்தனை கேள்விக்கு சரியான பதில கண்டுபிடிச்சீங்கன்றதையும் கமெண்ட் பண்ணிருங்க. இந்த விளையாட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக்கை போட்டு விட்டுட்டு போங்க. நாளை வேறு ஒரு விளையாட்டில் சந்திப்போம்.